வாழ்க வளமுடன். இப்படி சொல்லும் பொழுது முதலில் நம்மை நாம் வாழ்த்திக் கொள்கிறோம். பிறகுதான் அந்த வாழ்த்து நம்மிடமிருந்து பிறருக்கு நினைவாகவும் வார்த்தையாகவும் கலந்து பயணிக்கிறது. வாழ்க வையகம் என்று வாழ்த்தினால் நாம் வாழும் இந்த பூமி முழுவதிற்கும் அந்த வாழ்த்து சென்றடைகிறது. அதனால் வாழ்கின்ற அனைத்து உயிர்களுக்கும் நமக்கும் சேர்த்தே நன்மை கிடைக்கிறது. இந்த வாழ்த்து ஒரு மந்திரம், ஒரு சங்கல்பம் என்றால் அது மிக இல்லை. நீங்கள் வாழ்த்தும் பொழுதே அங்கே அதிசயம் பிறக்கிறது. அது என்ன தெரியுமா?
ஆம், நீங்கள் வாழ்த்தும் பொழுதே மனதை பக்குவப்பட்ட நிலைக்கு கொண்டு வந்து விடுகிறீர்கள். இல்லையென்றால் எப்படி உங்களால் பிறரை வாழ்த்த முடியும்? நீங்களே சோதனை செய்தும் பார்க்கலாம். இந்த வாழ்த்து நமக்கு நன்மை செய்தவருக்கு மட்டுமேதான் சொல்ல வேண்டும் என்பதில்லை. முக்கியமாக நமக்கு தீமை செய்தவரையும் வாழ்த்த வேண்டும். ஏன் வாழ்த்த வேண்டும் என்றால், அவர் தன்னுடைய அறியாமையினாலேயே தான் அவ்வாறு செய்தார். நம்முடைய கர்மச் சுமையின் விளைவு அவரை தீமை செய்ய இயக்கியது என்று அர்த்தமாக்கிக் கொள்ளலாம்.
அதனால்தான் அவர் நமக்கு தீமை செய்தார். இது இயற்கையின் வழியாக நிகழும் நிகழ்ச்சியாகும். நம்மையும் அவரையும் கருவியாக்கிக் கொண்டு இயற்கையின் நீதி சரியாக செயல்படுகிறது என்பதே உண்மையாகும். ஆமாம், ஏனென்றால் அவருக்கு உள்ளாக இயங்கிக் கொண்டிருப்பதும் எல்லாம் வல்ல முழு முதற் பொருளே. எனவே அவரை மனதார வாழ்த்தி எனது தீய பதிவு ஒன்றை அகற்ற உதவிய அவருக்கு நன்றியும் செலுத்துவேன் என்ற தத்துவ விளக்கம் நம் செயலுக்கு வந்து இயல்பாகிவிட்டதென்றால் நாம் ஆன்மீகப் பாதையில் திடமாக முன்னேறிச் செல்கிறோம் என்பது சரியா?
ஆமாம், அதுதான் உண்மை. நாம் ஆன்மீக பாதையில் திடமாக முன்னேறிச் செல்கிறோம் என்பதற்கு அதுவே அறிகுறியாகும். ஒவ்வொரு நாளும் காலையிலிருந்து மாலை வரையில் உங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களை 25 தடவை வாழ்த்தி வரலாம். அந்த வாழ்த்தினால் ஒரு மாதத்திலேயே குடும்பத்தில் நல்லபடியான சூழ்நிலை உருவாவதைக் காணலாம். நாம் வாழ்த்தும் போது தெய்வீக நிலையில், அமைதி நிலையில் இருந்து கொண்டு வாழ்த்த வேண்டும். பரபரப்பான மனநிலை தவிர்த்து நிறைவான வாழ்த்தின் மூலம் உலகத்தையே மாற்றி அமைத்து விடலாம். வாழ்க வளமுடன்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.